Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை, மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்று ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ஸ்ரீ ராமானுஜர் ஜெயந்தி நாள், வளர்பிறை பஞ்சமி விரத நாள். இன்று மாலை மூன்று மணி பதினாறு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின்னர் புனர்பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரை அனுஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகுகாலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக கல்யாணத்துக்கு வரன் பார்ப்பவர்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நாளாக உள்ளது. பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரம் தொழிலிலே இருந்த பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் குறையும். குறிப்பாக ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக உள்ளது. மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள், குறிப்பாக எம்பிஏ கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக உள்ளது. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நல்ல உற்சாகமாக இருப்பீங்க. இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும்.
திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வீர்கள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி என்பர்களே, செயல்களில் கவனம் தேவையான நாள். நீங்கள் என்ன செயல் பண்ணாலும் அந்த ஆக்ஷன்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி ஈஸியாக எந்த பொறுப்பையும் கொடுத்துடாதீங்க. கலைஞர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். உங்கள் நண்பரே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. ஃபுட் சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபுட் ப்ராசஸிங், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்ல சொந்த ஊருக்கு வரவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. பயணங்கள், பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு அலட்டிக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கடகராசி என்பர்களே, ஏக்கமும் இரக்கமும் உள்ள நாள். சில விஷயங்களில் நல்ல ஏற்றம் இருக்கும், சில விஷயங்களில் கொஞ்சம் இரக்கம் இருக்கும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, க்ராசரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நார்மலாக சுமாராக இருக்கக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி வயதான தம்பதிகள், பெரியவர்கள், முதியவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாட்டில் இருந்த பிரச்சனைகளுடைய வீரியம் குறையும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. நடக்குமா நடக்காதான்னு எதிர்பார்த்த சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அட்மிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்மராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் ரொம்ப அலட்டிக்காதீங்க. எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி ஒரு பாலிசியில் போக வேண்டிய நாள். நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வரும், சில தேவையில்லாத செலவுகள் வரும், கவனமாக இருக்கணும்.
வீட்டிலே சில குழப்பங்கள் இருக்கும், பேசி தீர்த்துங்க, பிரச்சனையை பெருசாக்காதீங்க. சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இல்லைன்னா பழைய வெஹிக்கிளை மாற்றிட்டு புது வெஹிக்கிள் வாங்குறவர்களுக்கும் அதற்கான முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய சொந்த பந்தங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரையும் கோபப்பட்டு பேசுகிறாதீங்க. பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு பொறுப்பு மாற்றம், பதவி மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீலாக, லாயராக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. தம்பதிகள் பிரச்சனையை பேசி தீர்த்துங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. வெளிநாட்டிலே ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், பெட்ரோலியம், கெமிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. துலாம் ராசி அன்பர்களே, செயலில் வேகம் தேவைப்படும் நாள். சில விஷயங்களில் நீங்கள் இமிடியேட்டாக இறங்கணும். நாளைக்கு பார்க்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற பாலிசியை விட்டுட்டு இன்றைக்கே ஆக்ஷன் இறங்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்களுக்கு இனிமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும் நாள். பெரியவர்கள் முதியவர்கள் வெளியில் போகிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனம் ஓட்டும் பொழுது எச்சரிக்கை தேவை. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில், நியூ இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி கலைஞர்களுக்கு முயற்சியால் கிடைத்த நல்ல பலன்களை நல்லபடியாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. பணக்கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. அதே மாதிரி பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்தில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பெண்களுக்கு வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். வியாபாரம் தொழிலிலே எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும், இல்லைன்னா லாபம் கிடைக்காது. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ வச்சுட்டு தேடி அலைவீங்க, கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு ஃபுட் பாய்சன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் இருப்பதனால வரவுக்கு மீறிய திடீர் செலவுகள், விரைய செலவுகள், தேவையில்லாத செலவுகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஏர்போர்ட்டுக்கு போகிறவங்க, ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்க, எங்கே போகிறதுனாலும் டைமுக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க. மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவு வந்து சேரும். ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ், கிளினிக், ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி என்பர்களே, திடீர் செலவுகள் கூடும் நாள். திடீர்னு கெஸ்ட் வருவாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸால் சில செலவுகள் வந்து சேரும். என்னடா வரிசையாக செலவாகவே வந்துட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு ஒரு இது ஓடிட்டுருக்கும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். தைரியமாக இருங்க. வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ ஆஃபீஸில், அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பெண்களுக்கு சில திடீர் நெருக்கடிகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
கும்பராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். சில காரியங்களில் உங்களுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும், எப்படிடா இந்த விஷயம் நடந்ததுங்கிற மாதிரி. அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். வேலையிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். I T, B P O, call centre, telecom செக்டரில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சோஷியல் சர்வீஸ், சமூக சேவையில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனம் ராசி அன்பர்களே, கவலையை மறக்க வேண்டிய நாள். இது இப்படித்தாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட கவனமாக இருங்க. எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சம்மந்தப்பட்ட, சில்வர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விவாகம், திருமணம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்பந்தமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.